மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் நாற்பத்தி மூணு, பொன் அலங்காரம். ஆயத்து ஐம்பது முதல் எண்பத்தி ஒன்பது வரை. எனினும் நாம் அவர்களுடைய வேதனையை நீக்கியதும் அவர்கள் தங்கள் வாக்குறுதியை முறித்து விட்டார்கள். மேலும் ஃபிரௌன் தம் சமூகத்தாரிடம் பறைசாற்றினான், என்னுடைய சமூகத்தாரே, இந்த மிஸ்ரோ அரசாங்கம் என்னுடையதல்லவா? என் அதிகாரத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் இந்நதிகளும் நீங்கள் பார்க்கவில்லையா? அல்லது இழிவானவரும் தெளிவாக பேச இயலாதவருமாகிய இவரை விட நான் மேலானவன் இல்லையா? ஏன் இவருக்கு பொன்னாலாகிய கடகங்கள் அணிவிக்கப்படவில்லை? அல்லது அவருடன் மலக்குகள் கூட்டமாக வர வேண்டாமா? அவன் தன் சமூகத்தாரை துச்சமாக மதித்தான். அவனுக்கு அவர்களும் கீழ்ப்படிந்து விட்டார்கள். நிச்சயமாக அவர்கள் வரம்பை மீறிய சமூகத்தாராகவும் ஆகிவிட்டார்கள். பின்னரும் அவர்கள் நம்மை கோபப்படுத்திய போது நாம் அவர்களிடம் பழி தீர்த்தோம். அன்றியும் அவர்கள் யாவரையும் மூழ்கடித்தோம். இன்னும் நாம் அவர்களை முந்தியவர்களாகவும் பின்வருவோருக்கு உதாரணமாகவும் ஆக்கினோம். இன்னும் மரியமுடைய மகன் உதாரணமாக கூறப்பட்ட போது உம்முடைய சமூகத்தார் ஆர்ப்பரித்தார்கள். மேலும் எங்கள் தெய்வங்கள் மேலா அல்லது அவர் மேலா என்றும் அவர்கள் கேட்கிறார்கள். அவரை வீண் தர்க்கத்திற்காகவே உம்மிடம் உதாரணமாக எடுத்துக்கொள்கிறார்கள். ஆகவே அவர்கள் விதண்டாவாதம் செய்யும் சமூகத்தாரே ஆவார். அவர் அடியாராகவே அன்றி வேறில்லை. அவருக்கு நாம் அருளை பொழிந்து இஸ்ராயலின் சந்ததியாருக்கு அவரை நல் உதாரணமாக ஆக்கினோம். நாம் விரும்புவோமாயின் உங்களிடையே பூமியில் நாம் மலக்குகளை ஏற்படுத்தி அவர்களை பின்தோன்றல்களாக ஆக்கியிருப்போம். நிச்சயமாக அவர் இறுதி காலத்திற்குரிய அத்தாட்சி ஆவார். ஆகவே நிச்சயமாக நீங்கள் இதில் சந்தேகப்பட வேண்டாம். மேலும் என்னையே பின்பற்றுங்கள். இதுவே நேரான வழி.
அன்றியும் ஷைத்தான் உங்களை தடுத்து விடாதிருக்கட்டும். நிச்சயமாக அவன் உங்களுக்கு பகிரங்கமான விரோதியாகவே இருக்கின்றான். இன்னும் ஈசா தெளிவான அத்தாட்சிகளுடன் வந்தபோது, மெய்யாகவே நான் உங்களுக்கு ஞானத்தை கொண்டு வந்திருக்கின்றேன். நீங்கள் கருத்து வேறுபாடு கொண்டிருப்பதில் சிலவற்றை உங்களுக்கு விளக்கி கூறுவேன். ஆகவே நீங்கள் அல்லாவிடம் பயபக்தியுடன் இருங்கள், எனக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று கூறினார். நிச்சயமாக அல்லாதான் எனக்கும் இறைவன், உங்களுக்கும் இறைவன். ஆகவே அவனிடமே திரும்புங்கள். இதுவே நேர் வழி. ஆனால் அவர்களிடையே பிரிவினர் தமக்குள் மாறுபட்டனர். ஆதலில் அநியாயம் செய்தார்களே, அவர்களுக்கு நோவினை தரும் நாளினுடைய வேதனையின் கேடுதான் உண்டாகும். தாங்கள் அறியாத புறத்திலிருந்து திடுக்கூறாக இவர்களுக்கு அவ்வேளை வருவதைத் தவிர்த்து இவர்கள் எதிர்பார்க்கின்றார்களா? அஞ்சுபவர்களை தவிர. நண்பர்கள் அந்நாளில் சிலர் சிலருக்கு பகைவராக ஆகிவிடுவார்கள். என்னுடைய அடியார்களே, இந்நாளில் உங்களுக்கு எவ்வித பயமும் இல்லை, நீங்கள் துக்கப்படவும் மாட்டீர்கள். இவர்கள்தாம் நம் வாக்குகளின் மீது நம்பிக்கை கொண்டு சமாதானம் அடைந்தவர்களாக இருந்தனர். நீங்களும் உங்களை சார்ந்தவர்களும் மகிழ்ச்சியுடன் சொர்க்கத்தில் நுழையுங்கள். பொன் தட்டுக்களும் கிண்ணங்களும் அவர்களை சுற்றி கொண்டே இருக்கும். இன்னும் அங்கு அவர்கள் மனம் விரும்பியதும் கண்குளிர்ச்சியும் அதில் உள்ளன. இன்னும் நீங்கள் இங்கு என்றென்றும் தங்கியிருப்பீர்கள். நீங்கள் செய்து கொண்டிருந்ததன் காரணமாக இந்த சொர்க்கத்தை நீங்கள் வாரிசாக அடைந்தீர்கள். உங்களுக்கு அதில் ஏராளமான கனிவகைகள் இருக்கின்றன. அவற்றிலிருந்து நீங்கள் உண்பீர்கள். நிச்சயமாக குற்றவாளிகள் நரக வேதனையில் என்றென்றும் தங்கியிருப்பார்கள். அவர்களுக்கு அது குறைக்கப்பட மாட்டாது. அதில் அவர்கள் நம்பிக்கையையும் இழந்து விடுவார்கள். எனினும் நாம் அவர்களுக்கு யாதொரு அநியாயமும் செய்யவில்லை. ஆனால் அவர்கள் தமக்குத்தாமே அநியாயம் செய்து கொண்டவர்களே. மேலும் அவர்கள், அதிகாரம் அளிக்கப்பட்டவரே, உமது இறைவன் எங்களை முடித்து விடட்டுமே என்று கதறுவார்கள்.
அதற்கு அவர், நிச்சயமாக நீங்கள் நிலைத்து இருக்க வேண்டியவர்களே என்று கூறுவார். நிச்சயமாக நாம் உங்களிடம் சத்தியத்தை கொண்டு வந்தோம். ஆனால் உங்களில் பெரும்பாலானோர் சத்தியத்தை வெறுக்கிறவர்களாக இருந்தீர்கள். அல்லது அவர்கள் ஏதாவது முடிவு கட்டியிருக்கிறார்களா? ஆனால் முடிவு செய்வது நாம் தான். அல்லது அவர்களுடைய ரகசியத்தையும் அவர்கள் தனித்திருந்து கூடி பேசுவதையும் நாம் கேட்கவில்லை என்று எண்ணிக்கொண்டார்களா? அல்ல. மேலும் அவர்களிடமுள்ள நம் தூதர்கள் பதிவு செய்கிறார்கள். நீர் கூறும், அருளாளனுக்கு ஒரு சந்ததி இருக்குமானால் வணங்குவோரில் நானே முதன்மையானவனாக இருந்திருப்பேன். வானங்களுக்கும் பூமிக்கும் இறைவன், அகிலங்களின் ஞானங்களுக்கும் இறைவன், அவர்கள் வர்ணிப்பதை விட்டும் பரிசுத்தமானவன். ஆகையால் அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட அவர்களுடைய நாளை அவர்கள் சந்திக்கும் வரை அவர்களை மூழ்கி இருக்கவும் விளையாட்டிலும் நீர் விட்டுவிடும். அன்றியும் அவனே வானத்தின் இறைவனும் பூமியின் இறைவனும் ஆவான். மேலும் அவனே ஞானமிக்கோன், நன்கறிந்தவன். அவன் பெரும் பாக்கியமுடையவன். வானங்கள் பூமி இவை இரண்டிற்கும் இடையே உள்ளவை அவற்றின் ஆட்சி அவனுக்குரியதே. அவனிடம்தான் காலத்தின் ஞானமும் இருக்கிறது. மேலும் அவனிடமே நீங்கள் மீட்கப்படுவீர்கள். அன்றியும் அல்லாவை அன்றி அவர்கள் எவற்றை அழைக்கின்றார்களோ அவர்கள் பரிந்து பேச அதிகாரமுள்ளவர்கள் அல்லர். ஆனால் எவர்கள் சத்தியத்தை அறிந்து சாட்சியம் கூறுகிறார்களோ அவர்களைத் தவிர. மேலும் அவர்களிடம் யார் அவர்களை படைத்தது என்று நீர் கேட்டால் அல்லாஹ் என்றேதான் அவர்கள் நிச்சயமாக கூறுவார்கள். அவ்வாறு இருக்கும்போது அவர்கள் எங்கு திருப்பப்படுகிறார்கள்? என் இறைவா, நிச்சயமாக இவர்கள் நம்பிக்கை கொள்ளாத சமூகத்தினராக இருக்கிறார்கள் என்று கூறுவதையும், ஆகவே நீர் அவர்களை புறக்கணித்து சாந்தத்தையும் சமாதானத்தையும் மே வேண்டியிரும், அவர்கள் அறிந்து கொள்வார்கள். அல்ஹம்துலில்லாஹ்.